மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுக ஆட்சியில எதிர்கட்சியா செயல்பட்ட திமுக வந்து எப்படிப்பட்ட ஒரு எதிர்கட்சியா செயல்பட்டாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறவங்க அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்காங்கிற ஒரு கேள்விக்குறிதான் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சியா செயல்பட தெரியுமா தெரியாதா? அப்படி தெரியலன்னாலும் கூட திமுக கடந்த எதிர்கட்சியா இருக்கும்போது எப்படி ஒரு ஆக்கப்பூர்வமா செயல்பட்டாங்களோ அதை பார்த்து கத்துக்கிட்டா நல்லா இருக்குன்ற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். ஏன்னா அந்த கட்டத்துல தான் இன்னைக்கு எல்லாம் பேசப்படுறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு எதிர்கட்சியா அதிமுகவும் பாஜகவும் வலுவா கூட்டணி அப்படின்னு இன்னைக்கு திமுகவை ஒற்றை குரலோட ஆட்சி விட்டு அகற்றணும்னு சேர்ந்துட்டாங்க. இப்ப இந்த இடத்துல பாஜக கால் ஊன்ற முடியாது எந்த ஒரு காலகட்டத்திலையும் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அதிமுக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா அவர்கள் சில தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ ஒரு விஷயம் இன்னைக்கு கவனிச்சு பாருங்க. அதாவது ஆஹ் டிவிகே பலமா எதிர்க்கிறது அதிமுகவை, ஆனா கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு இவங்க வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா கூட்டணியில இருக்கிறவங்கள பிஜேபியை விமர்சனம் பண்றாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு மனநிலைன்னு பாருங்க. இப்போ பிரச்சனை எங்க இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். அப்ப இதெல்லாம் தாண்டி நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு, நம்ம வந்து அதிமுகவுக்கு சுமை கிடையாது, பலம்தான் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாரு. இப்ப இந்த இடத்துல பாஜக வரணும். இதை தாண்டி இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களும் இன்னொரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எங்களோட நோக்கம் கிடையாது, எங்களோட நோ அவங்க கட்சி தொண்டர்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. இதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்றம் தான் நமக்கு முக்கியமா பார்க்கப்படணும், அதுக்காக தான் நம்ம களத்துல வேலை செய்யணுன்ற விஷயத்த சொல்லிட்டாரு. இப்ப இருபத்தாறுல இவங்களுக்கு ரோல் இல்லைன்ற மாதிரி தான். அப்போ இந்த இடத்துல வந்து அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு பக்க பலமா நாங்க இருக்கோங்கிறத சொல்லிட்டாரு. அப்போ இந்த இடத்துல வந்து பிஜேபி காலூன்ற நினைக்கிறது, ஆமா நினைக்கிறது தான். எந்த கட்சி இப்போ விசிகா கிட்ட இந்த கேள்வி கேட்டனால இந்த கட்சி தமிழகத்தில் நீங்க காலூன்ற முடியாதா முடியுமா அப்படின்னு அவங்களும் ஒரு காலத்துல நாங்களும் வர்றோம், பிரைம் மினிஸ்டரா வர்றோம், இல்ல முதல்வரா வர்றோம் அப்படின்னு ஒரு அது அதுக்காக தான் இந்த எல்லாமே ஒவ்வொரு கட்சியும் நினைச்சிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் தாண்டி எந்த காரணத்தை கொண்டு கால் ஊன்ற முடியாது சொல்ல வேண்டிய அவசியம் என்னங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பா பார்க்கணும். இதுவும் தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இதே தனிப்பட்ட கருத்துன்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு டைம் இதே விஷயத்த சொன்னாரு, பாஜக தான் வரணும்னு நினைக்கிறேன், ஆனாலும் இருந்தாலும் கட்சி தலைமை வந்து கூட்டணின்னு சொல்லிட்டாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அப்போ அதுக்கெல்லாம் பொங்குனவங்க வந்து இதெல்லாம் அமைதியா ஏன் வேடிக்கை பார்க்கறாங்கன்ற மாதிரி ஒரு கூட்டணி சுமூகமா. இப்ப இன்னைக்கு இவங்களோட வேலை என்ன? அதிமுக பாஜக இன்னைக்கு திமுக எதிர்க்கிறத வேலையை ஒழிய இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருந்தான்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிற ஒரு மக்கள் பார்ப்பாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? மக்கள் எல்லாம் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் நல்ல அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இன்னும் பொருந்தாத கூட்டணி, இன்னும் பொருந்தவே இல்லை, இன்னும் ஜெல்லாகல, உண்மை தானே அவர் சொல்றது நிஜன்ற மாதிரி தானே. ஏன் மக்கள் மத்தியில அவர் ஒரு நரேட்டிவ் செட் பண்றாரு, இன்னும் ஜெல்லாகல அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்ற மாதிரி அது உண்மைதான்ற மாதிரி இன்னைக்கு அதிமுகவுல நடந்துட்டு இருக்கும்போது அப்ப இதெல்லாம் வந்து நல்ல இதுக்கு வந்து அதிமுகவுக்கு நல்லதா இல்ல பிஜேகே பிஜேபிக்கு நல்லதா? ஏன்னா பிஜேபி சொல்லிட்டாங்க இருபத்தொன்பது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த கேள்வி வந்து அண்ணாமலை கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அண்ணாமலை நேத்து சொல்லிட்டாரு, நான் ஒரு தனி மனிதன், என்கிட்ட கேட்காதீங்க, நான் பேச வேண்டிய இடத்துல பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உண்மை தானே? இப்போ ஒரு நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்வி கேட்டிருந்தான்னா அதுக்கு ஒரு பதில் சொல்லலாம். இது இப்போ வந்து டிவி யாரு, அதாவது ஊடகம் யார் கையில இருக்கு? எல்லாம் திமுக கையில இருக்குங்கிறது தெரியும். அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அண்ணாமலை ஏதாவது ஒண்ணு சொல்லி இதை சொல்லி இவங்க இது பிரித்தாலும் ஒரு விஷய விஷயத்தை தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் போகக்கூடாது, அதுக்கு நாமளும் விட்டு விடக்கூடாதுன்னு அண்ணாமலை அவர்கள் தீரமா போயிட்டாரு. உண்மைதான். அவர் வந்து எதுக்கு கருத்து சொல்ல வேண்டிய இடத்துல எல்லாம் இருக்காங்க. நான் இன்னைக்கு இன்னும் பதவி தரல, ஒன்றும் தரல, தொண்டனா குடு, நான் ஒரு செஞ்சுட்டு தானே இருக்கேன், இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை அப்படின்ற மாதிரி தான். உண்மைதானே? இப்ப நரேட்டிவ் செட் பண்றவங்க யாரு? கண்டவங்க தானே. யாரோ பாஜகவும் அதிமுகவும் பிரியணும்னு நினைக்கிறவங்க தானே, கண்டவங்க தானே. அவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த ஒரு ஒரு முதிர்ச்சியோட செயல்படும் போதுதான் இன்னைக்கு வந்து நிறைய பேர் இதை வந்து இதை நரேட்டிவ் செட் பண்றாங்க, அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு வந்து எல்லாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அதிமுகவும் பாஜகவும் பலமான கூட்டணி தான். இது உடையாம பார்த்தா போதும். ஏன்னா இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவுமே இல்லை. ஏன்னா டிடிவி தினகரன் அவர்களே சொல்றாரு, அதிமுக கூட்டணி கூப்பிட்டாலும் கூட நாங்க வந்து பிரச்சாரம் பண்ண ரெடின்னு அந்த அளவுக்கு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் இவங்க யோசிக்கிறது இல்லை. கூட்டணிக்கு வர்றேங்கிறவங்களை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, இல்ல கூட்டணியிலேயே இருக்கிற பிஜேபி விமர்சனம் பண்ணிட்டு இருப்பாங்க. கூட்டணி அதாவது கூட்டணிக்கு வராம டிவி தமிழக வெற்றி கழகம் எதிர்க்கிறாங்க, அவங்கள வாங்க வாங்கன்ற மாதிரி ஒரு மனநிலையில இருக்கிறது தான் இன்னைக்கு வேடிக்கையா இருக்கு இன்னைக்கு. அப்போ இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து மக்கள் இதெல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு அஜித்குமார் மரணம் இருக்கு, அதுக்காக நிறைய பேர் இன்னைக்கு என்னதான் சுற்றுப்பயணம் போனாலும் என்ன பண்ணாலும் போராடுறதுக்கு இல்லை எதிர்கட்சியா செயல்படுறதுக்கு நிறைய இருக்கு இங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு வந்து நல்லா இல்லை, கெட்டுதான் கிடைக்கு. அப்ப இதெல்லாம் எடுக்கிறது யாரு? எதிர்கட்சியா இவங்க தான். ஆனா இவங்கெல்லாம் இதையெல்லாம் முன்னெடுத்து எதிர்கட்சியா செயல்படுறாங்களாங்கிறது இன்னைக்கு கேள்வியா இருக்கு. இன்னைக்கு செயல்படலைங்கிறது தான் நிஜம்.
உண்மையா யதார்த்தமான விஷயம் என்னன்னா, எதிர்கட்சியா ஒரு பெர்சன்ட் கூட இவங்க செயல்படலைங்கிறது தான் நிஜம். இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய விஷயம் இன்னைக்கு பாஜக தரப்புல வந்து நிறைய எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நிறைய ஏதாவது ஒரு ரோல் இருக்கும், நிறைய சீட்டு தர்றாங்க, ஒரு சின்ன ஒரு எதிர்பார்ப்பு எல்லாம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து நல்ல ஒரு மூணு பெர்சன்ட்ல இருந்து ஒரு பதினோரு பெர்சன்ட் வந்து வரைக்கும் நல்ல ஒரு நோட்டான்னு இருந்த கட்சியை வந்து நல்லா வளர்த்துருக்கிறாரு. அதனால ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமா செயல்படலாமோ, ஒரு ஆக்டிவா இருக்கலாம் அப்படின்ற மனநிலையில தான் தொண்டர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்னு பார்க்கும்போது சரி, சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆனாலும் கூட மக்களிடையே போராடணுமா வேணாமான்ற ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்க நிர்ணயிச்சு நீங்க வந்து வரணும்னு நினைச்சிட்டானா வந்துட முடியுமா? மக்கள் சார்ந்து மக்களோட நிக்கணுமா இல்லையா? மக்களுக்கான சில குரல்ல நீங்க பக்கபலமா நிக்கணுமா இல்லையாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப மக்களோட நின்னாதான், மக்களோட இப்போ அஜித்குமார் மரணம் இருக்கு, ஆஹ் நின்னீங்களா அப்படின்னு நின்னீங்க இல்லைங்களா, போராடுறீங்க, எல்லாம் ஓகே. ஆனா இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் திமுக பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எப்படி செயல்பட்டாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கட்சி வர்றதுங்கிறது அடுத்த ஆட்சிக்கு வர்றோம் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையிலேயே லேசுப்பட்ட விஷயம் இல்லை. ஏன்னா அப்படி எதிர்கட்சியா செயல்பட்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அதிமுக த ஆட்சியில வந்து திமுக எப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் கையாண்டாங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா அன்னைக்கு எதிர்த்த விஷயம் இன்னைக்கு ஆதரிக்கிறாங்க. இதுதான் எதிர்கட்சி, அவங்க அவங்களோட ஸ்டாண்ட் அதுதான். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து ஒரு ஆக்டிவா யார் இருக்காங்க, மக்களோட யார் இருக்காங்கிறத இன்னைக்கு பார்க்கப்படுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து எதிர்கட்சியா வந்து அதிமுக ஆனாலும் சரி பாஜக ஆனாலும் சரி இருக்கிற விஷயத்த உங்களுக்குள்ள இருக்கிற என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைங்கிற எல்லாத்தையும் மறந்துட்டு இப்ப உண்மையிலேயே எதிர்கட்சியா அதாவது ஒரு விஷயம் நாளைக்கு ஏதாவது ஒரு கூடி ஒரு போராட்டம் நடத்த போறீங்கன்னா அதிமுக அழைப்புக்கு பாஜக தரப்புல நிறைய பேர் வந்தாலும் இது நல்ல விஷயம் தானே, இது பாருங்க எந்த எந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறாங்க பாருங்க அப்படின்னு இந்த இடத்துல யதார்த்தமான விஷயம் தானே. இன்னைக்கு நாங்க எங்க நாங்க அவ்வளவு பலமா இருக்கோம் அப்படின்னு எதிர்கட்சி காட்டினாதான் சரி. இந்த இடத்துல வந்து இன்னும் தனிப்பட்ட கருத்து அது இதுன்னு சொல்லிட்டு இன்னும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்ற மாதிரி நீங்களே ஊடகத்துக்கு ஊடகம் நல்லா நாலு நாள் பேச்சு கொடுக்குற மாதிரி நீங்களே அதுக்கு வழிவகுத்து கொடுத்துட்டு இருந்தான்னா இன்னைக்கு நல்லா உருப்படும். ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு வந்து சீர்கெட்டு இருக்கிற நிலையில எதிர்கட்சியா என்ன செய்யறீங்கிறது எல்லாம் ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பிஜேபி கூட நீங்க இந்த சண்டைய சும்மா ஈகோ கிராஸ் பண்ணிட்டு இருந்தான்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாம் ஆட்சிக்கு வரவே முடியாது.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.